எல்லோருக்கும் வணக்கங்க. Unnil Naan Sai Tamil. இன்னைக்கு நாம சிக்மண்ட் ஃப்ராய்டு மனசை பத்தி 100 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு சொல்ல முடியுமா? இப்போ நடக்கிற எல்லா பிரச்சனையுமே மனசு சம்பந்தப்பட்டதை அவர் அப்பவே புத்தகமா வெளியிட்டிருக்காரு. அதெல்லாம் படிக்கும்போது இவ்வளவு ஆழமா ஒரு மனிதர் 100 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்திருக்கும், எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கும், அதை தாண்டி அவரு அதை பதிவு பண்ணியிருக்காரு. அவரு செக்கோஸ்லோவாக்கியால 1856 மே 6ஆம் தேதி பிறந்தாரு. மனசை பத்தி பேசின இவரோட ஆராய்ச்சி இந்த உலகத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அறிவியல் உலகத்திலையும் சரி, மெடிக்கல் உலகத்திலையும் சரி, இலக்கிய உலகத்துல கூட இது பெரிய மாற்றத்தை தந்தது. நனவோடு யுக்தி முறை அப்படிங்கிறத கையாண்டாங்க. 1860ல நரம்பு சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில கம்பவுண்டரா ஜாயின் பண்ணி அவரோட படிப்பையும் தொடர்ந்து அங்க பார்ட் டைமா வேலை செஞ்சு அதுல வர பணத்தை வச்சு அவர் படிச்சாரு. அப்போ நரம்பு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கணுங்கிறது அவரோட ஆர்வம். அங்க வர பேஷண்ட்டை என்ன ட்ரீட் பண்றாங்க, எப்படி பண்றாங்கன்னு கவனிக்க ஆரம்பிச்சாரு. அவங்க என்னென்ன மெத்தடை ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்தாரு. 1885ல ஜான் மார்டின் சைக்காட்டிஸ்ட் அவர்கிட்ட பிரான்ஸ்ல 3 மாசம் பிராக்டிஸ் பண்றாரு. அவரோட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிசம் இந்த மாதிரி மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இவரு அப்போ தேர்ந்தெடுத்தது ஹிப்னாட்டிசம். அந்த மெத்தடை தேர்ந்தெடுத்து இவர் தனியா ஒரு கிளினிக் வச்சு நிறைய பேஷண்ட்ஸை பார்த்தாரு. அதுல ஒரு பிரச்சனை இருக்கிறதையும் கண்டுபிடிச்சாரு. என்னன்னா, ஹிப்னாட்டிசம்ல ஒரு பேஷண்ட்டை ஆள் மனசுக்கு கொண்டு போயிட்டா திருப்பி வெளியே கொண்டு வர்றதுல பல சிக்கல் இருக்கிறத உணர்ந்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிச்சு அவரே ஒரு மெத்தடை உருவாக்குறாரு, டாக் அண்ட் கியூர் மெத்தட். பேஷண்ட்டை படுக்க வச்சுட்டு அவங்க கிட்ட பேசி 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 அவங்க ஆள் மனசுல என்ன இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை அவர் நோட் பண்ணி வச்சு ஒரு கேஸ் ஹிஸ்டரியை உருவாக்கி அது மூலியமா அவங்களுக்கு தேர்வு தந்தாரு. இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட புக்ஸு 25 புத்தகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மெத்தடை கண்டுபிடிக்கிறாரு. அது இப்பவும் சைக்காலஜிக்கல் ஹாஸ்பிட்டல்ல, மனநல மருத்துவமனையில இப்பவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஃப்ரீ அசோசியேஷன் மெத்தட், அதாவது ஒரு ஆள் மனசுல பேசி அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிக்கிறது, அது கெட்டாசிஸ் அப்படின்னு அந்த மெத்தட் பேரு. அதை இப்பவும் ஆள் மனசுல இருக்கிற சிக்கலை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சொல்யூஷன் சொன்னா அதுல இருக்கிற பிரச்சனைகள் தீரும். ஒரு மனசுல ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ உடல்ல பல நோய்கள் உருவாகும். அது சுகரா இருக்கலாம், ப்ரெஷரா இருக்கலாம், ஹார்ட் ப்ராப்ளமா இருக்கலாம். மனசுல பிரச்சனை இருக்கிறப்போ அது பல வகையான உடல் நோய்களை உருவாக்கும். அப்போ அதை பேசி சரிப்படுத்த முடியுங்கிறத இவர் கண்டுபிடிச்சாரு. அது போக அதை ஒரு 3 வகையா பிரிச்சாரு: அன்கான்சியஸ், கான்சியஸ், ப்ரீ கான்சியஸ். அதை இன்னொரு மெத்தட் என்னன்னா ஈகோ, super ego, id. அதுல இட் அவர் தேர்ந்தெடுத்தாரு. அடி மனசுல இருக்கிற சப்ரஷனை ரெடி பண்ணோம்னா அது ஒரு மனிதனோட மனநிலையை சரிப்படுத்துங்கிறத கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் லிபிடோ அப்படிங்கிற ஒரு மெத்தடை கொண்டு வந்தாரு. அது என்னன்னா செக்ஸுவல் எனர்ஜி. சப்ரஸ்டான பாலுணர்வுனால தான் மனுஷனுக்கு கோபம் வருது, அதனாலதான் பல பிரச்சனைகள் உருவாகுது அப்படிங்கிறத சொன்னாரு. இது பல பேர் எதிர்த்தாங்க. அவர் கூட இருந்த எல்லாருமே எதிர்த்தாங்க. இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண் குழந்தைகளுக்கு அம்மா மீது இருக்கிற அன்பை பத்தியும் பெண் குழந்தைகளுக்கு அப்பா மேல இருக்கிற அன்பை பத்தியும் பேசியிருக்காரு. ஓடிப்ளஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு மெத்தடும் எலக்ட்ரா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற மெத்தடும் அவர் கொண்டு வந்தாரு. அதுல பல பேரை ட்ரீட் பண்ணி பல பேரை அதுல சரிப்படுத்தியிருக்காரு மன ரீதியா. ஓடிப்ளஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்டோரி இருக்குது. அது கண்டிப்பா என்னால் இதுல பகிரவே முடியாது. வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க அந்த புத்தகம் இருக்குது, அது படிச்சு பார்க்கலாம். அதெல்லாம் இப்போ கண்டிப்பா இப்போ கூட அதெல்லாமே ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா ஒரு மனசுக்குள்ள ஒரு செக்ஸுவல் சப்ரஷன் இருந்தா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தெளிவா அது இருக்கு. அதை பத்தி அவரு தெளிவா சொல்லியிருக்காரு. அப்புறம் நிறைய மெத்தட் இருக்குது. அது நார்சிசிசம், எக்ஸ்ட்ரீம் செல்ஃப் லவ் பத்தி இருக்கும். அப்புறம் ஒரு கனவுனால ஏற்படுற பிரச்சனைகள், கனவுல வர விஷயங்களை குறிப்பெடுத்து அது மூலியமா பேஷண்ட்டை அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருந்தாரு. இன்டர்பிரடக்ஷன் ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படிங்கிறத, அதாவது பல பேஷண்ட்ஸோட கனவுகளை குறிப்பெடுத்தாரு. அந்த குறிப்புல அவங்க மனசுக்குள்ள ஆழமா என்ன இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான தீர்வுகள் தந்தாரு. அவங்களோட உள்ளுணர்வுகள் தான் கனவா வருது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. அதைத்தான் இப்ப எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சப்ரஸ்டு டிசையர் இருக்கிறப்போ பார்த்தோம்னா பல பேருக்குள்ள சண்டை, கோபம், எரிச்சல் நிறைய ஏற்படுது. இதனாலதான் பல பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாரு. அது போக வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு தேடி பார்க்கிறப்போ கிரீக் மெத்தாலஜிய கையில் எடுக்கிறாரு. அது என்னன்னா ஏரோஸ் தெனடாஸ் அப்படின்னா வாழ வைக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள். கிரீக் மெத்தாலஜியில இந்த மெத்தாலஜியை எடுக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு மனுஷனுக்கு ஆள் மனசுல என்ன இருக்குது அப்படின்னா இறக்கணுங்கிற ஆர்வம் இயல்பாவே இருக்குது. இல்லைன்னா மத்தவங்களை கொல்லணுங்கிற ஆர்வமும் ஆள் மனசுக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. இத ஒரு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரி பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா ஆள் மனசுக்குள்ள இருக்கிற செக்ஸுவல் டிப்ரெஷன் செக்ஸுவல் சப்ரஷன் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ நடக்கிற பல பிரச்சனைகள் நம்மளை சுற்றி பார்க்குறப்போ அங்கங்கே சின்ன குழந்தைகளை பாலியல் வன்புணர்வு பண்ணுறதா இருக்கிறதுல இருந்து பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு பல பிரச்சனைகள் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதெல்லாமே மன ரீதியான பிரச்சனை தான் அப்படிங்கிறத அப்பவே அவர் தெரிஞ்சு பேசியிருக்காரு. அவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அவங்க சரியாயிருவாங்க. நன்றி, வணக்கம்.